அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது வந்து மேஷ ராசிக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு ஒரு ராசிக்கு வருது. அப்போ வந்து அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. மேஷ ராசியை பொறுத்தவரை ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு பத்தாவது வீட்டுக்கு வராரு. இது வந்து எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாக பத்து அப்படிங்கிறது வந்து தொழில், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ், அப்புறம் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் ஆதரவு, கலையில இருக்கிறவங்க, கலை தொடர் தொடர் கலைத்துறையில இருக்கிறவங்க, மீடியா துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அது பலன் கொடுக்கும் பத்தாம் இடம்ன்றது. ஸோ அந்த பத்தாம் இடத்து சுக்கிரன் வர்றது எந்த விதமான பலன்களை மேஷ ராசி அன்பர்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாக வந்து இந்த இந்த பத்துல வந்து இருக்கிறது மட்டும் இல்லை, கூட யார் இருக்காங்க அப்படின்னா பதினாலாம் தேதி வந்து சூரியன் வந்து வர்றார். பதினாலாம் தேதி சூரியன் வந்து சுக்கிரனோட சேர்றார். அது மாதிரி பதினஞ்சாம் தேதி வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு அது வந்து உச்ச வீடு, செவ்வாயும் கூட வந்து சேர்ந்துருது. அதே மாதிரி வந்து பதினேழாம் தேதி வந்து புதனும் வந்து கூட சேர்ந்துருது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, இப்போ வந்து சுக்கிரனும் சூரியனும் சேரும் பொழுது இங்க வந்து மேலதிகாரிகளுடைய உங்களுக்கு தொடர்புகள் வந்து உங்க மேலதிகாரிகள் உங்க மேல வச்சிருக்கிற மதிப்பு வந்து அதிகரிக்கும். அரசியல்ல இருக்கிறவங்க, மேலாண்மை அதாவது மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க, அதிகாரிகளா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல பீரியட்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா ஈகோ கிளாஷ் மட்டும் நீங்க தவிர்த்துக்க வேண்டியதா இருக்கு. ஈகோ வந்து நீங்க குறைச்சிக்கிட்டீங்கனாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி செவ்வாய், செவ்வாயோட செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இது மூணு வந்து சேருது தொழில் ஸ்தானத்துல. இது வந்து ஒரு நல்ல ஒரு யோகமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு வந்து பலன் கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு அதை சொல்லலாம். நீங்க எந்த ஒரு போட்டியா இருந்தாலும் அதுல ஜெயிக்கிறவங்களா நீங்க இருப்பீங்க. ஸோ அதனால ஆனாலும் செவ்வாயும் சூரியனும் வந்து கோபங்களுக்கும் அவசரத்துக்கும் அவசரத்துக்கும் ஒரு காரணமான கிரகம். அதனால வந்து எதையுமே அவசரப்படாமையும் கோபப்படாமையும் நீங்க இருந்தீங்கனாலே ஆபீஸ்ல வந்து சண்டை இல்லாம இருக்கும், பிரச்சனைகள் இல்லாம இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு நல்ல வலிமையான ஒரு தொழில் யோகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து சூரிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இது மூணு சேர்ந்துருது. இது மூணோட வந்து சேர்ந்து அதுக்கு அடுத்து பதினேழாம் தேதி புதன் வருது. புதன் வர்றதுனால எந்த விதமான, புதன் இதோட சேர்றதுனால எந்த விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, அக்ரிமெண்ட் சைன் பண்றது, பேச்சுவார்த்தைகள்ல உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது, அதனால டீல் எல்லாத்தையும் டீல் பண்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் சரி, இன்டர்வியூ அந்த மாதிரியான விஷயங்களையும் உங்களுக்கு வந்து சிறப்பானதா இருக்கும். பொதுவா புதன் இந்த இடத்துல வந்து தொழில் ஸ்தானத்துல வர்றதுனால ஐடில இருக்கிறவங்க, ஆடிட்டிங்ல இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, மீடியா இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்கன்னா ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். ஆன்லைன்ல இருக்கிறவங்க, எழுத்து சம்பந்தமான துறையில இருக்கிறவங்களுக்கு அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே காலகட்டத்துல கும்பத்துல வந்து ராகு இருக்கு. அதாவது தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து புதிய நண்பர்கள் ஏற்படலாம், வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படலாம், திடீர்னு ஒரு லாபத்து லாப வாய்ப்புகள் ஏற்படலாம், அதிரடியா டக்குன்னு ஏதாச்சும் ஒரு லாப வாய்ப்புகள் ஏற்படலாம். ஆன்லைன்ல வந்து வருமானம் வரும். ஆனா வந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப் ஒன்று யாருன்னு பிரச்சனைக்குரியவங்களோட பார்ட்னர்ஷிப் சேர்ந்துடாம இருங்க, அது மட்டும் ரொம்ப முக்கியம். சிம்மத்துல வந்து கேது இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீடா இருக்கு. ஐந்தாவது வீட்டுல கேது இருக்கிறது வந்து குழந்தைங்களை பத்தின கவலைகள் இருக்கிறத குறிப்பிடுறது. காதல் சம்பந்தமான விஷயங்கள பிரச்சனைகள் வரலாம். ஸ்பெகுலேஷன் பண்றது, லாட்ரியில், அதாவது ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, இந்த மாதிரி ட்ரேடிங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கேது இருக்கு அஞ்சுல, அதனால கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு வந்து பனிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்துல வந்து சனி பகவான் இருக்கார். சனி பகவான் இருக்கால செலவுகள் அதிகமா இருக்கும். ஒரு தனிமையா இருக்கோமோ அப்படின்னு ஃபீலிங் இருக்கும். நம்ம எல்லாரும் வந்து நம்ம யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கலாம். வெளிநாடு, அதுலேருந்து உங்களுக்கு வந்து வெளிநாடு தொடர்பான விஷயங்களையும் சரி, மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரலாம். இதெல்லாம் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால. இது மட்டும் இல்லாம மிதுனத்துல உங்களுக்கு மூணாவது வீடு, மூணாவது வீட்டுல வந்து குரு பகவான் இருக்கார். ஆனா அவர் வக்ரமா இருக்கார். ஆனா உங்களோட முயற்சி அதிகமா இருக்கும், ஆனா பலன் கிடைக்கிறது லேட் ஆகும். ஸோ இது இதெல்லாம் வந்து நீங்க மூணுல குரு இருந்தா அது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். உங்க கூட அவங்க வக்ரமா இருக்கிறதுனால உங்க கூட பிறந்தவங்க கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எல்லாத்துக்கும் கொஞ்சம் தைரியமா முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. ஆஹ் இதே மாதிரி தொழில்ல பண வரவுகள் அப்படின்னா இது கேரியரை பொறுத்தளவுல உங்களுக்கு ரொம்ப பீக் டைம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பத்துல வந்து இத்தனை கிரகங்கள் சேர்றதுன்றது ஒரு நல்ல ஒரு நல்ல இது. பதவி உயர்வு கிடைக்கலாம், வேலை மாற்றங்கள் வரலாம், புதிய பொறுப்புகள் வரலாம். பெண்கள் இல்லாட்டினா மேலதிகாரிகள் அவங்க மூலமா தொழில் ரீதியான உதவிகள் கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து ஆனா ஆபீஸ்ல பாலிடிக்ஸ் நடக்கலாம். ஆனா சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒத்துக்காது. அதனால ஆபீஸ் பாலிடிக்ஸ்ல எதுவும் நடக்கலாம். அதுல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொதுவாக வந்து திருமண பேச்செல்லாம் நடக்கும். ஆனா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா தெரியறது. குடும்பத்துல வந்து உங்களுடைய பொறுப்புகள் வந்து அதிகரிக்கும். வருமானம் உயரும், செலவுகளும் கூடும். ஏன்னா பன்னிரெண்டுல சனி பகவான் இருக்காரு. அதனால சேமிப்புல ஒரு கட்டுப்பாடு, டிசிப்ளினா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
டிசிப்ளின் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கூட இப்போ அண்ணாமலை ஒரு மீட்டிங் ஒரு இதில் பார்த்தேன் நான். அவர் சொல்லார், ஒரு ஒரு டென்னிஸ்லேருந்து ஒருத்தர் ஜெயிச்சார். அவர் ஜெயிக்கிறதுக்கு வந்து என்ன முக்கியமான காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ரெண்டு ஃபிட்னஸ்க்கு என்ன என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கே கேட்கும்போது அவர் சொன்னாராம், அவர் வந்து அவருடைய புக்லேயே அதை எழுதியிருக்காரு அப்படின்றதான் அண்ணாமலை சொன்னது. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வந்து சாக்லேட் வந்து அவருடைய உடம்பு ஃபிட்னஸை கெடுக்குதுன்னு சொல்லி சாக்லேட்டை அவர் சாப்பிட்றத நிப்பாட்டிட்டாராம். அப்போ வந்து நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்களே, நீங்கள் தான் அந்த அவங்களோட எய்ம் சக்ஸஸ் ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் சாக்லேட் சாப்பிட்லாமே அப்படின்னு கேட்கும்போது, ஆ நான் சாக்லேட் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி, அது எப்படின்னா ஒரு ஒரு சாக்லேட்டில் ஒரு கார்னரில் ஒன்று உடச்சி அதுலேயும் கொஞ்சோண்டு பிச்சு வாயில போட்டு சும்மா டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னாராம். இது வந்து நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி நினச்சா உடனே ஒரு சாக்லேட் சாப்பிடுவோம் இல்லையா? அதான் டிசிப்ளின் அப்படின்ற செல்ஃப் டிசிப்ளின் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால வந்து அது மாதிரி இருந்தீங்கன்னா பல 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 சந்தர்ப்பங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும். அதனால ஒரு கட்டுப்பாடோட ஒரு செல்ஃப் டிசிப்ளினோட இருக்கணும். தலைவலி வரலாம், தூக்கம் இல்லாமல் இருக்கலாம், அது மாதிரி கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் அலர்ஜிஸ் இதெல்லாம் வரலாம். அதனால வந்து நீங்கள் நல்லா தூங்குறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி, ரெண்டு குத்து விளக்குலையும் அஞ்சு முகமும் ஏற்றி மகாலட்சுமி வச்சு பூ போட்டு நீங்கள் வேண்டிக்கிறது மட்டும் இல்லை, அந்த இடத்துலயே உட்காந்து உங்களுடைய எதிர்காலம், வருமானம், தொழில் இது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது தீர்ற மாதிரி உட்காந்து தியானம் பண்ணி ஃபீல் பண்ணுவோம். அப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதெல்லாம் தீ தீர்ற மாதிரி, அதெல்லாம் தீர்ந்துட்டா மாதிரி, எந்த பிரச்சனையும் எல்லாம் சால்வ் பண்ணிட்டா மாதிரி அப்படின்னு சொல்லி உட்காந்து தியானம் மாதிரி அதை ஃபீல் பண்ணுங்க. ஓம் சுக்ராய நமஹ அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு பதினாறு தரம் சொல்லுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த பொதுவாக வந்து கேரியரை பொறுத்தளவில் உங்க தொழில் ஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் வர்றதுனால, சுக்கிரன் கூட அத்தனை கிரகங்கள் சேர்றதுனால உங்களுக்கு இது கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.